கைவிடப்பட்ட காஷ்மீரும் பறிக்கப்பட்ட பாலஸ்தீனமும் கைகோர்த்திருக்கும் India இஸ்ரே இஸ்ரேலிய புது கூட்டணி.
ம். ம்.
இந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்தில் ஆசாத் எஸ்ஸா அவர் எழுதியிருக்காரு.
ம்.
தமிழில் வந்து இ.பா.சிந்தன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க.
ம்.
சரி, முதல்ல ஒரு கேள்வி, காஷ்மீருக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அப்படி என்ன ஒற்றுமை? ரெண்டும் தனித்தனியாக தானே இருக்கு.
கரெக்டு தான். இது வந்து ஒரு காஷ்மீரும் Palestine மும் இணையிற இணைக்கிற ஒரு புள்ளி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் ஃபாசிசம்னு சொல்லலாம்.
ஓகே.
வரலாற்று ரீதியாகவே நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த புள்ளிகளை தான் வந்து எழுத்தாளர் வந்து கோர்த்துருக்காரு அப்படின்ட்டு சொல்லலாம்.
ஓகே.
காஷ்மீருக்கும் அதாவது Palestine உம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்குது. அங்கே வந்து ஜியோனிசம்னா இங்கே வந்து இந்துத்துவம் வந்து டாமினேட் பண்ண நினைக்குது.
ஓகே.
அங்கே வந்து Zionism யூதர்கள், இங்கே இந்துத்துவம் ப்ளஸ் ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரியான பின்னணி இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா உலக லெவல்லே இஸ்லாமியர்கள் வந்து ஒரு எதிரியாக இரு இருக்கிறதும் அதில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஓகே.
இந்த மாதிரியான பல வரலாற்று தரவுகளை அந்த புத்தகத்தில் வந்து கோர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது இது வந்து எந்தெந்த புள்ளியிலலாம் சேருது அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு டாபிக்ல ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயம் தான். இப்போ நீங்கள் Palestine இல் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, Palestine இல் உங்களுக்கு அந்த காசா Israel வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் காஷ்மீர்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முதல்ல இதில் வந்து அந்த வரலாற்று ரீதியாகவே சொல்லியிருக்காங்க எப்படி வந்து India வந்து இதை ஆக்குபை பண்ணாங்க. இப்போ அந்த டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் அந்த காஷ்மீருக்கு உண்டான சுயநிர்ணய உரிமைக்கு உண்டான அந்த சட்டத்தை ரத்து பண்ணது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி காஷ்மீரில் யாருமே லேண்டெல்லாம் வாங்க முடியாது நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது வந்து சிறுபான்மையினர் எல்லா ஊர்லேயும் முஸ்லீம்ஸ் இருந்தாலும் காஷ்மீர் மண்ணுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இருக்கும். அங்கே தான் வந்து அடர்த்திய முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக. இப்போ நீங்கள் வந்து இப்படி இப்படி இருக்குது.
ஓகே.
இப்போ த்ரீ செவன்ட்டி ரத்து பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே லேண்டு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு ஒரு இதுவாகுது. உலக லெவல்லேயே ஏதோ ஒரு சட்டம் ஒன்று இருக்கும். எப்படின்னா ஒரு சிறுபான்மை ஒரு ட்ரைப்ஸு அது வந்து இப்போ வந்து ஒரு தேசியமாகறப்ப ஒரு ஒரு இதை வந்து ஒரு நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்ப அவங்களுக்கு உண்டான சுயநிர்ணய உரிமை கொடு கொடுக்கணும்னு இருக்கான். இல்லைன்னா என்ன ஆகும்னா இப்போ யார் வேணாலும் அங்கே லேண்ட் வாங்கலாம் அப்படிங்கிறப்ப இப்போ நிறையா இவங்க நினச்சாங்கன்னா நிறைய hindutva ஆட்கள் வந்து லேண்ட் வாங்கிட்டாங்க இதெல்லாம் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எலெக்ஷன் நடத்தினா கூட அவன் பெரும்பான்மையாயிருவான், அங்கே இருக்காங்கல்ல அவன் சிறுபான்மையாயிருவான்.
ஓகே.
இப்போ Israel ஐயே அதுதான் நடந்துச்சு.
டிஃபால்ட்டாக
யூதர்கள் வந்து நிறைய இது பண்ணி டாமினேட் பண்ணி அவன் பெரும்பான்மை ஆகிட்டான். இப்போ ஆக்சுவலாக Palestine ஓட லேண்டு தான்.
ரெண்டு.
எப்படி India வில் வந்து காஷ்மீரில் ஒரு மண்ணை கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Israel வந்து Palestine மக்களை சிறுபான்மையாக்கியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அதோட இது பார்த்தீங்கன்னா இப்போ அவன் வந்து ஃபைட்டு தானே பண்ணிட்டு இருக்கான்ல.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே எப்படி சேருது? அது எப்படின்னா உங்களுக்கு எனக்கு என்ன இதுன்னா, இது நல்லா இந்த இதுவே படமே நல்லா இருந்துச்சு. பறிக்கப்பட்ட ஒரு ஆப்பிள், அதே மாதிரி அந்த தண்ணீர் பழம் இல்லை.
ஆ, தண்ணீர் மேளம்.
ஸோ இதுதான்.
நம்ம பொதுவாக காஷ்மீரில் நமக்கு என்ன தெரியும், படத்தில் காட்டுவாங்க, ஏதாவது ஆப்பிள் இருக்கும், டூர் போவாங்க, ஹிமாலயாஸ் அப்படி தான் தெரியும்.
ஆ ஆ ம் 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 ம்
ஸோ இப்போ இது நீங்கள் சொல்லும்போது பார்த்தா அதுக்கு உண்டான ஒரு வரலாற்று ரீதியாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதுவும் வந்து எப்படின்னா ரெண்டு ஊர்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, India வந்து ரொம்ப Israel ஐ தான் ஒரு ஆயுதங்களுக்கெல்லாம் சார்ந்திருக்கு.
ஓகே.
அதுவும் குறிப்பாக மொசாட்டு இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் சார்ந்திருக்கு, உளவுத்துறை எல்லாம் சார்ந்திருக்கு. அதில் அவனோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெல்லட் குண்டுன்னு ஒன்று கண்ணிலலாம் இது பண்ணாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Israel ஓட உதவியோட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஓகே.
கிட்டத்தட்ட அந்த மக்களை அகதி ஆக்கிறது, உள்ளூருக்குள்ளேயே அவங்களை வந்து வெளிநாட்டு ஆள் மாதிரி இது பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா பேரலாக ஒரே ஸ்டோரி ரெண்டு இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்.
ஓகே.
நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா ஒரு hindutva, ஒரு பார்ப்பனியம் இதெல்லாம் வந்து லோக்கல் தன்மையானதுன்னு வச்சுக்கிறோம். ஆனால் அது சர்வதேச தன்மையானதுங்கிறத இந்த புத்தகம், ஆமாம், அது சர்வதேச தன்மையானது அப்படிங்கிறத அந்த புத்தகம் சொல்லுது.
ஓகே. ஜியோ பாலிட்டிக்ஸ் லெவலில்.
ஆ
சரி, இப்போ நீங்கள் எதுவும் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு என்னென்னா இப்போ இந்த Israel வந்து Palestine மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, அது காசால இத்தனை குழந்தைங்க இருந்தாங்கன்னு ஒரு நியூஸ்லாம் எங்களுக்கு தெரிய வருது.
ஆ ஆ ஆ
ஆனால் காஷ்மீரில் அந்த மாதிரி நடந்தால் எதுவும் தெரிய வரதில்லை.
ஆ
அது ஏன், அது எதனால, அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா அந்த புக்கில்?
இல்லை, அதை பற்றி சொல்லியிருக்காங்க அதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னன்னா Israel இல் நடக்கிறது கூட சில சமயம் தெரிஞ்சிடும், ஆனால் காஷ்மீர் நடக்கிறது வந்து அவ்வளவு தெரியறதில்ல உலக நாடுகளுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஓகே.
அது வந்து அது வந்து திட்டமிட்டு மறைக்கப்படுதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன சொல்கிறாங்கன்னா, வேர்ல்டு லெவலில், யுனைடெட் நேஷன்ஸ் லெவலில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா, India வோட செல்வாக்கு வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு. India வோட செல்வாக்கு இந்த சென்ஸ் மோடியோட செல்வாக்கும் ஆர்எஸ்எஸோட செல்வாக்கும் அதிகமாகிட்டு இருக்குங்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, ஒருவேளை அடிப்படை வாதம் வந்து முதலாளித்துவத்துக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்.
ஓகே.
ஆனால் அடிப்படை வாதம் வந்து முதலாளித்துவத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. நான் சொல்றது வருது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல.
புரியுது.
எப்படின்னா, முதலாளித்துவம் வந்து நிறைய எல்லாத்தையும் எம்ப்ளாயிஸை வச்சுக்கிட்டு வேலை வாங்குவோம், ஓகேவா?
ஓகே.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அடிப்படைவாதமாக நீ இஸ்லாமியர், நீ இந்து, அதனால நீ வந்து கரெக்டாக வர மாட்ட, பெரிய பிரிஞ்சுதான் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் முதலாளித்துவத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கும்னு நினச்சேன்.
புரியுது. ஓகே.
ஆனால் இப்போ நவீனத்தில் இது ஆனந்த் தல்தும்டே அவரோட புத்தகத்துலையும் சொல்லுவார், அடிப்படைவாதமும் முதலாளித்துவமும் சேர்ந்து இருக்கு. எப்படின்னா, இப்போ நீங்கள் காஷ்மீரில் பெரிய முதலாளி கூட இன்வெஸ்ட் பண்ண முடியாமல் இருக்கும், கார்பரேட் கூட.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி வந்து அவனால் இன்வெஸ்ட் வந்து பண்ண முடியும்ல. இப்போ அவனுக்கு உண்டான பொருளுக்கு உண்டான ஒரு இடமாவும் அது காஷ்மீர் வந்து ஆ மாறும்ல.
மாறுது.
அப்போ வந்து அது வந்து இணைஞ்சுக்குது. இன்னொன்று என்ன நடக்குதுன்னா, India வை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னா, India வில் யூஎஸ் யூஎஸோட இது இருக்குல்ல, அது நினச்சா பயங்கரமாக இருந்துச்சு.
ஓகே.
நம்ம ஊரில் எந்த அளவு hindutva இருக்கோ அங்கே வந்து ஹெச்எஸ்எஸ்ன்ட்டு ஒன்று இருந்திருக்கு. ஆக்சுவலாக ஆர்எஸ்எஸ் மாதிரி ஹெச்எஸ்எஸ்ன்ட்டு அவங்க வந்து எல்லா மக்களையும் அணிதிரட்டுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்குற இதெல்லாம் இருக்குல்ல.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் நிறுவனமயமாக்குறது இருக்குல்ல. எப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறது இல்லை, இங்கே எப்படி இருக்கோ அதுக்கு வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சில ஆயிரங்கள் இருந்தக்கூடிய India பாப்புலேஷன் நாற்பத்தஞ்சு லட்சமா இன்னைக்கு. ஸோ இவங்க வந்து டிசைடிங் ஃபேக்டரில் இருக்காங்க.
அத்தனை பேர் இருக்காங்க.
இப்போ என்னன்னா இங்கே நெட்வொர்க்கு அதிகமாக எப்படின்னா, Palestine வந்து யூஎஸ்ல எப்படி இது யாரு யூதர்கள் வந்து Israel கேங் வந்து எப்படி Zionism இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு மாடல் வச்சிருக்காங்க யூஎஸ்ல வளர்றதுக்கு.
ஓகே.
அதாவது அவங்க அதிகாரத்தில் ஆட்சி செலுத்துறதுக்கு உண்டான ஒரு மாடல் வச்சிருக்காங்க போல.
ஓகே.
அவனை மாதிரியே இவன் ஃபாலோ பண்றான். அவன் ஒரு அமைப்பு வச்சா இவன் அதுக்கெல்லாம் அமைப்பு வைக்காது. ஸோ இப்படிலாம் அணி திரட்டுறது, இப்படி அதிகார மையத்தை வந்து பிடிக்கிறது, ஓகேவா?
ஓகே. ஓகே.
அதே நேரத்தில் அவன் வந்து ஒரு பாலிசி வச்சிருப்பான் போல. எவனாவது ஒருத்தன் வந்து Israel ஐ வந்து பாசிசம் திட்டினானா அவனை நம்ம ஊர்ல சங்கிகள் பண்ணுவாங்க வருமா, பயங்கரமாக டார்கெட் பண்ணி அவனை வந்து கார்னர் பண்ணி, இதில் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னா நிறைய பிஹெச்டி படிச்சவங்க, பெரிய பெரிய ஆசிரியர்கள் இருக்காங்க.
ஆமாம்.
ஏதோ ஒரு விமர்சனம் வந்துச்சுடாப்பா வச்சிருக்கீங்கப்பா, நீங்கள் வந்து கட்டுரையில வந்து இப்படிதாங்க Israel இப்படி இருக்கு அப்படின்ட்டு கேட்டால் அவனை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போயிடுறதுன்னா, அவன் வந்து பெரிய தீவிரவாதி, இஸ்லாமிய கைக்கூலி, அப்படிலாம் கொண்டு போயிட்டு அவனை க டார்கெட் பண்ணி அவனை தனிமைப்படுத்தி மன ரீதியாக உளைச்சலுக்குள்ளாக்கி, இது எல்லாமே Israel உக்கு சப்போர்ட்டிவாக Israel உக்கு சப்போர்ட்டிவாக ஒரு லாபி ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அதில் அமெரிக்காவில்
அப்போ இஸ்லாமோபோபியா சென்ஸ் நீங்க சொன்ன நம்ம India ல மட்டும் India காஷ்மீர் பிரச்சனை இல்லாமல் உலக லெவல்ல இந்த இஸ்லாமோபோபியா வந்து இது பண்றாங்க.
ம் அப்படி இல்லாமல் ஆமாம் இருக்கு. அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க. இஸ்ரேல்ஸ் வந்து கேபிட்டலைஸ் பண்ணி அவன் ஒரு முக்கியமான, இப்போ யாருமே Israel ஐ விமர்சிச்சிடக்கூடாதுங்க.
ஓகே.
Israel ஐ விமர்சிச்சா நீ மோசமான ஆளு, நீ இப்படிதான், அதுக்குன்னு தனியாக வெப்சைட் வச்சிருப்பான், ஆளை திட்டத்துக்கு வச்சிருப்பான், தனியாக போய் மிரட்டுறதுக்கு வச்சிருப்பான், முடிஞ்சா போட்டு தள்ளுறதுக்கு வச்சிருப்பான், இதெல்லாம் வச்சிருக்காங்க.
ஓகே.
இதே மாடல்ல இங்க ஹெச்எஸ்எஸ் ஃபாலோ பண்றாங்க. இவன் தானே நமக்கு ஏத்தாள் அப்படின்ட்டு.
ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஆயிருதா உங்களுக்கு?
எப்படி? ஆமா ஆமா இப்படி இப்படிதான். அதாவது அவன் என்ன பண்றான்னா, இப்ப நம்ம வந்து தனிப்பட்ட முறையில நம்ம வந்து அவனுக்கு வந்து எதிர்த்து ஒரு கட்டுரையோ எதையோ ஒன்று எழுதுறோம். ஆனா அவன் என்ன பண்றான்னா ஃபுல்லா ஜாயின் பண்ணி ஒரு விஷயமா பண்ணி அதை வந்து ரொம்ப ஒரு டெக்னிக்கலா அடுத்த கட்டத்துக்கு அரசியல் லாபி பண்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பௌதிக சக்தியை ரெடி பண்ணிட்டு அவன் போறான். நான் சொல்றது புரியுதா?
ஓகே.
அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, வந்து ரொம்ப பவர்ஃபுல் பர்சனா, எதிர்க்க முடியாத பர்சனா அவன் மாறக்கூடிய ஒரு இது இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வந்து யூஎஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்திய ஜனத்தொகை அதிகமாக ஆக இந்த லாபி ஒர்க் அவுட் ஆகுது. இந்திய ஜனத்தொகை அதிகமாகலாம், ஆனால் லாபி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்க சாதி கிட்ட தான் இருக்கு. நீங்க அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அவன் என்ன நினைச்சானா, அவனை பிலீவ் பண்ண வைக்கிறது அமெரிக்காக்காரன்ட்ட, Indiana இந்துயிசம் அப்படின்னு பிலீவ் பண்ண வைக்கிறது. அவனுக்கு காமன் எதிரி இஸ்லாமியர்கள்.
ஓகே.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் வந்து வந்தாங்க, இஸ்லாமிய படையெடுப்புன்னு சொல்லி நமக்கு ஹிஸ்டரியில் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆமா.
இதே மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அங்கேயும் இருக்கு. எல்லாமே பூர்வக்குடிகள் அப்படி அவங்க பார்க்கறது கிடையாது. அப்படி பார்த்தா எல்லாருமே எல்லா ஊர்லையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்தவங்க தான், வந்துறீங்களா?
ஆமா. வந்தேரிகள் தான்.
ஆனால் இவங்க என்ன சொல்றோம்னா, ஹிஸ்ட்ரி அப்படியே தலைகீழ India வந்து இந்துக்களுக்கான ஒரு நாடு. எப்படி வந்து Palestine அந்த வந்து Israel Israel வந்து யூதர்களுக்கான நாடு, பாலஸ்தீனுக்கெல்லாம் தனியாலாம் இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவனை ஒதுக்குற மாதிரி இங்கேயும் வந்து இதுக்கான இது அப்படிங்கிற ஒரு நரேஷனை செட் பண்ணுறது இருக்குல்ல, இது வந்து அவனை அவன் வந்து ஒரு மாடல் பண்ணுறான்னா அதே மாதிரி இவன் ஜெராக்ஸ் அடிக்கிறான் போல.
ஓகே. ஓகே.
இப்போ புரியுது. அப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, நம்ம ஊரில் அந்த சங்கிகள் வந்து மூளை இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆளை தனிநபர் டார்கெட்லாம் பண்ணுவாங்கல்ல. இப்போ நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை வந்து திட்ட ஆரம்பிப்பாங்க, இணையத்தில் இது பண்ண ஆரம்பிப்பாங்க.
இணையத்தில் நிறைய
இது அவன் ஏதோ கோபத்தில் அவன் சங்கியர்கள்லாம் திட்டுறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கிடையாது, இது அவங்க பிளான்னு. அந்த பிளானோட ஒரு அம்சமாக தான் இது இருக்குது.
ஒரு அஜெண்டா திட்டம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எப்படி ஒர்க் பண்ணுறாங்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு பதட்டமாக இருந்துச்சு. டேய் என்னடா சர்வதேச லெவலில் நாளை பின்ன ஒரு பெருசாக வந்து ஒரு இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனே வச்சுக்கோமே, மோடியை போன தடவை வந்து முதலாளிகளுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கிறத மோடிக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ஏ
இந்த தடவை வந்து இவன் வந்து ஊருப்பட்ட பிரச்சனை பண்ணுறான். அப்படி இருக்கிறப்ப மேபி முதலாளித்துவமே மோடியை காரி துப்பி வெளில அனுப்பிச்சிடணும்னு நினச்சேன். அப்படி கிடையாது, இது நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸிலாம் இல்லை அப்படிங்கிறத பார்த்தா தான் இதை பார்த்தா தான் தெரியுது.
நீங்கள் சொல்கிற அஜெண்டா பாரு.
ஆமாம், சர்வதேச வலைப்பின்னலோட வரான். அது Israel காரன் கொடுக்குற ட்ரெஸ் அதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குமா, இருட்டுக்குள்ளே கூட, அவ்வளோ பெரிய இருட்டில் கூட அவன் போட்ட ட்ரெஸ்ஸில் வெளிச்சம் தெரியுமா உள்ளுக்குள்ள.
ஓகே. அவர் சொல்ல பார்த்தா
அவன் வந்து பெரிய பெரிய ஆயுதங்கள் வச்சிருக்கான், பெரிய பெரிய நெட்வொர்க் வச்சிருக்கான், பெ பெகாசஸ் மாதிரியான விஷயங்கள் வச்சிருப்பான், உளவு பார்க்கக்கூடிய கருவிகள் வச்சிருக்கான்.
ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆயுதங்கள் பார்த்தா இப்போ நம்ம மணிப்பூரில் நடந்த கலவரங்கள் நிறைய அந்த வெப்பன்ஸ் எல்லாம் போச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதோட பொருத்தி பார்க்கலாமா நம்ம ஊரில்?
ஆமாம் ஆ
நான் சொல்லிட்டு இருந்தேன்ல வெப்பன்ஸ் எப்படி இவங்களுக்கு கிடைக்குது, அதிகார வகிற வெப்பன்.
இல்லை இப்போ பொருத்தி பார்க்கலாம் தான், தெரில அது எக்ஸாக்டாக நம்ம தெரியாமல் நமக்கு சொல்ல முடியாது.
ஓகே.
பட் ஸ்டில் ஒரு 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 கேள்வி எழுப்பலாம். ஆ ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு மாடல் வரும்போது இப்போ அவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்ப்பாங்களா வெப்பன்ஸு, டெக்னாலஜி, நீங்கள் சொல்கிற மாதிரி பெகாசஸ்.
ஆமாம் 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 எல்லா ஆமாம் ஆமாம் எல்லா இடத்துலையும் அவன் வந்து உள்ள நுழைய பார்ப்பாங்க. அதுவும் வந்து உலகத்திலேயே ஆயுதம் அதிகமாக சப்ளை பண்ணுறது Israel போல்.
ஓகே.
அவனோட முக்கியமான கிளையண்ட்டாக India இருக்காங்கிறது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான.
இது என்னங்க சொல்கிறீங்க, அதிசயமாக இருக்கு.
ஆமாம் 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 அவனோட இதில் அது அது எல்லாத்துக்குமே ஆதாரப்பூர்வமாக போட்டிருக்காரு அங்கே.
ஓகே.
ரெண்டாவது India Israel உக்கு உண்டான உறவு வந்து எங்கே ஆரம்பிக்கிறோம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா அவர் எங்கே
ஆமாம், நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன Palestine உக்கு ஏதோ ஆதரவாக இருந்த மாதிரி India லாம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ஆமாம், அது எயிட்டிஸ் வரைக்கும் அப்படி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க உங்களுக்கு, ஜவஹர்லால் நேரு காலகட்டத்திலேருந்து இந்த பிரச்சனை இருந்திருக்கு.
Okay ஓகே
சவர்கர் கேங் வந்து Israel ஆதரிக்க,
ஓகே
இவங்க வந்து Palestine ஐ தான் ஆதரிச்சிருக்காங்க. ஜவஹர்லால் நேருலேருந்து காந்திலேருந்து அதுக்கு ஏத்தாப்புல பேசுறதுலேருந்து உலக லெவலில் வந்து, அதாவது எப்படின்னா அது சர்வதேச நிலைமைகள் இருந்திருக்கு.
ஓகே.
அதெல்லாம் கால்குலேட் பண்ணி இப்போ எப்படின்னா Palestine ஐ ஏன் இது பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு என்னவா இருந்திருக்குன்னா, இப்போ India பாகிஸ்தான் பிரிவினை இருக்குல்ல, அதை தாண்டி இஸ்லாமியர்கள் வந்து எதிர்த்து இருக்கக்கூடாது, இன்க்ளூசிவாக தான் பண்ணுங்கிறது நேரோட பாலிடிக்ஸு.
ஆமாம்.
ஸோ அதனால் இஸ்லாமியர்கள் சைடு இருக்கணுங்கிறதுலேருந்து Palestine ஐ ஆதரிக்கிறதெல்லாம் இருந்திருக்கு.
ஓகே. அதே. ஓகே.
இயல்பாகவே அப்படிதான் இருந்திருக்காங்க. மிடில் ஈஸ்ட்லலாம் நம்ம வந்து பெருசாக எதிர்ப்புகளை சம்பாதிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நேரு காலகட்டத்திலேருந்து காந்தி காலகட்டத்திலேருந்து அன்னைக்கு என்னெல்லாம் பேசினாங்க, எப்படிலாம் இருந்தாங்க சவர்கர் காலகட்டத்திலேருந்து என்னெல்லாம் இது பண்ணாங்கிறதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் போட்டிருக்காரு.
ஓகே. Nehru Gandhi. ஓகே.
ஆசாத் எஸ்ஸா இத்தனைக்கும் நான் இந்தியாக்காரர் பஸ் நினச்சிட்டேன்.
ஓகே.
அவர் மெயினாக ஆப்பிரிக்கன் பான் போல, ஆனால் அமெரிக்கா நியூயார்க்கில் அல் ஜசீரா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் வேலை செய்கிறவர் போல.
இல்ல அவன் நானும்
எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, மனுஷன் வந்து டாப் டு பாட்டம் அந்த ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படின்னா, ஜவஹர்லால் நேருலேருந்து ஆரம்பித்து இங்கே மோடி வரைக்கும் முடிச்சிட்டாரு. இன்னைக்கு சமகாலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஹிஜாப் பிரச்சனையிலேருந்து, சின்ன சின்ன மாட்டுக்கறி சாப்பிட்டா கொன்றுறாங்கங்கிற பிரச்சனையிலேருந்து, எப்படி தலித்துகள் வந்து India வில் நடத்தப்படுறாங்கிற பிரச்சனைலேருந்து, பிஜேபியோட hindutva அஜெண்டாவோட இது என்னங்கிறதுலேருந்து எல்லாத்தையும் இந்த மனுஷன் வந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்லிட்டுறாருங்க.
ஓகே. இல்ல. ஓகே.
எனக்கு என்ன பதட்டமாயிடுச்சு, ஏய் யார் யா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. உண்மையில அப்படிதான் இருந்துச்சு.
ஓகே.
நான் டக்குன்னு எடுத்தோன்னே, இவர் யார் இவர்? ஆ ஏதோ ஒரு வடக்கத்திக்காரர் போல, ஏதோ நார்த்தில் ஏதோ ஒரு பெரிய ஏதாவது பிஹெச்டி பண்ணுறவங்களா, இதில் ஆய்வு பண்ணுறவங்களா, இப்படிலாம் இருப்பாங்கன்னு நினச்சேன்.
ஓகே.
வெளிநாட்டுக்காரரு.
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா இது அப்போ ஒவ்வொரு கண்ட்ரியுமே இப்ப இந்த மாதிரி.
அதுலேருந்து அவரால் என்ன நடக்குதுன்னா, அவரால் அமெரிக்காவையும் சொல்லிட்டு இங்கேயும் சொல்லிட்டு பாலஸ்தீனையும் பார்த்துட்டு கழுகு பார்வையில் டே இது ரெண்டு ஒன்று தானாங்கிற அவரால் பார்க்க முடிஞ்சிருக்கு.
ஓகே.
இந்த புத்தகத்தோட நான் ஏன் வந்து இந்த இந்த புத்தகத்தை வந்து மொழிபெயர்த்ததுக்கு சிந்தன் தோழருக்கு இது பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தோட ஆங்கில வெர்ஷனே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல, கரெக்டாக?
ஓகே. ஆமா.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பேட்டியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ நான் சரியாக பார்க்கல. ஒரு ஆறு மாதமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அதுக்கு நடுவில் இது வாங்கி இதை வந்து மொழிபெயர்த்தும் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய சேலஞ்சிங்கான விஷயம்.
ஆமா.
நீங்கள் பல புத்தகங்களில் கூட இது வந்து ரொம்ப முக்கியமான புத்தகமாக படுது. ஏன்னா ஒட்டுமொத்த அரசியலை வந்து அப்டிராக்ஷனை பிடிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
சார்.
ஒட்டு மொத்தமாக நீங்கள் டாப்பில் என்ன நடக்குது எல்லாத்தையும் கோர்த்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கண்ட்ரோல் இருக்குல்ல, அதை அந்த இடத்த பிடிச்சிட்டாரு. நம்ம கீழே பார்த்துட்டே இருப்போம், என்னடா இங்களுக்கு இங்கே பிரச்சனை, இங்க என்னடா இங்கே, அது இல்லை.
கரெக்டு.
டாப்பில் போயிட்டு டேய் டேய் இங்கே இங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, இங்கே என்ன பால்டா, இதையும் இதையும் தான் ஒரே மாதிரி இருக்குது.
ஆமா.
ஒரு இடம் தான் மிரண்டு போனேன், ஹீப்ரு இதை பார்த்துட்டு இதை எப்படி நியாயப்படுத்தலாங்கிறத பார்த்துட்டு இங்கே தான் Palestine இருக்குது, இது வந்து பைபிளில் சொல்லுதுன்ட்டாங்க, இதில் Israel இருக்குன்ட்டு பார்த்தீங்களா, அந்த இது பைபிளில் சொல்லுதுன்ட்டு.
ஓகே. <laughs> ஓகே. ஆமா.
அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், கரெக்டாக இன்றைக்கி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த பக்கம் அயோத்தி ராமர் கோவில் இது பண்ணுறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த பக்கம் இந்த வடிவேல சொல்லுவாங்க இப்படி இப்படி சொன்னாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து மக்களோட நம்பிக்கை, இங்கே தான் ஏன் இருந்துச்சு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கிளப்பி விட்றாங்க.
திறக்கிறாங்க விழா.
இவங்க என்ன சொல்கிறாங்க, பைபிளே சொல்லியிருக்காங்கிறாங்க. அடா பாவிகளா,
மோர் ஆர் லெஸ் இது அது இல்லைன்ற மாதிரி.
இது அது இல்லை. அதாவது இவங்க எப்படின்னா பழைய நிறையா தேவைப்படுற இடங்கள்லாம் கட்டுக்கதைகள் இது பண்ணுறது, வலதுசாரி இதுல சர்வதேச நிலைமைகளை சொல்கிறாங்க. இது சர்வதேச நிலைமையில எப்படி இருக்கு, ஏன் வந்து இப்போ ஏன் இவ்வளோ நாளாக India வந்து, உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இவ்வளோ நாளாக India வந்து Palestine சைடு வந்து சடனாக Israel சைடு வந்தது, இது வெறும் மோடி மட்டும் காரணம் இல்லை.
ஆமா.
சர்வதேச நிலைமைகளும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து இதுவாராரு, எல்லா ஊர்லேயும் வலதுசாரிகளோட கை வந்து ஓங்குது.
பிரசிடென்ட்.
இந்த வலதுசாரிகளோட கை ஓங்குறப்ப எல்லா ஊர்லேயும் இதே மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல.
ஓகே.
சிறுபான்மையினர் அடிக்க அடிக்கிறது, இந்த இது இந்த வங்காளதேச ரொஹிங்கியா முஸ்லீம்ஸா அவங்கள அட்டாக் பண்ணுறது, இப்படி நடக்குதுல்ல.
அதுதான் நான் அடுத்த கேள்வியை கேட்க வந்தேன். இப்போ வந்து
அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் இப்போ இப்போ இவரை பார்த்தீங்கன்னா, ட்ரம்பை பார்த்தீங்கன்னா மெக்சிகோக்காரங்க மேலே இதில் இருப்பார்.
ஆமா, இல்லை அடுத்த கேள்வி அதான் இருந்துச்சு. இப்போ இதை பார்க்கும்போது ஒரு மாடல் வச்சுக்கிட்டு இப்போ India ன்னு பேசுவோம், இந்த மாதிரி பல நாடுகளுக்கு இந்த மாடலை நீங்கள் பொருத்தி போட்டால்
ம். ஆனால் இது இது வெறும் ஒரு மக்களை மட்டும் ஒடுக்கிறதா இருக்காது. இது மூலமாக அவன் வந்து சுரண்டதுக்கு உண்டான ஒரு வேலைகளை அவன் பார்க்கறதுக்கு உண்டான வேலைகளை பார்ப்பான்.
அதுதான்
இப்போ உதாரணமாக காஷ்மீர்னா மற்றவங்க மட்டும் உள்ளே வர்றதுங்கிற பேரில் முதலாளித்துவம் உள்ளே வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக சுரண்டி அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்துருவான்.
பார்ப்போம். புரியுது.
நீங்கள் டக்குன்னு பார்க்குறப்ப ஆமாங்க எல்லாரும் India க்குள்ளே தானே இருக்குது காஷ்மீர், எல்லாருமே லேண்ட் வாங்கிக்கலாம்ல, அப்புறம் என்ன அப்படின்னா இவன் என்ன பண்ணுவான், இவன் ஆட்கள்லாம் இறக்கி விட்டு அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி விட்டு அங்கே வந்து முஸ்லீம்ஸை சிறுபான்மையை ஆக்கி விட்டு பல்லடு குண்டுகளால் அட்டாக் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இவன் வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுல எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சோன்னா கடைசியாக பார்த்தா அவங்களுக்கு அது ஒரு பூர்வ மண்ணுன்னே தெரியாது எப்படி ஒன்று இருக்குது. இது ஒட்டி அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ்னை பற்றி கூட தலைவன் பேசுகிறான்.
ஓகே. ஆமாம், இங்கே வந்து பயங்கரமாக சிலாகிச்சுட்டு இருந்தாங்களா காஷ்மீர் ஃபைல்ஸு அப்படி இப்படின்லான்னு நம்ம ஆட்கள்.
ஆமாம். ம். இன்னொன்று என்னன்னா, எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, காஷ்மீர் ஃபைல்ஸை பற்றி பேசுகிறாங்க, எப்படி ஒரு ஆர்ட் ஃபார்மில் வந்து வலதுசாரித்தனம் வருது அதெல்லாம் பற்றி பேசுகிறாப்புல. ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இப்போ வந்து ஒரு பிரபாஸ் ஒரு ராமர் படம் நம்ம பண்ணார்ல, அது என்ன படம்,
ஆமாம், ஆதி புருஷா.
ஆதிபுருஷ், அப்புறம் ஹனுமனு, இந்த மாதிரி வலதுசாரி தன்மை கொண்ட படங்கள் இருக்குல்ல, காஷ்மீர் ஃபைல்ஸு, இதெல்லாம் நம்ம சாதாரண எடுத்துக்க முடியாது.
ஓகே.
ஏன் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ ஃபாசிஸ்ட் அவங்க இன்டெரக்டாக கொண்டு வராங்க. ஈவன் நம்ம லோகேஷ் கனகராஜ் படங்களில் ஃபாசிசம் வருது, ஒன்று hindutva ஊரில் அங்கே ஃபாசிசம் துப்பாக்கி சுடுறது இதெல்லாம் நார்மலைஸ் ஆகுது, வேற வேற வடிவத்தில் வருது.
ஆமாம், வேறு வேறு வழி வடிவங்கள்ல வருது.
இது ஏன் நார்மலாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, அதே மாதிரி பழைய இதை இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு காந்தாரா மாதிரி படத்தை தூக்கிட்டு வருது, பொன்னியின் செல்வனை தூக்கிட்டு வருது, இதுதான் இங்கே வரலாறுன்னு பேசுறது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலைஸ் ஆக்கக்கூடிய ட்ரெண்டு வந்துட்டு இருக்கு எல்லாத்தையும்.
ஆ இது ட்ரெண்டு, இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுறாங்கல்ல. சரிங்க, இதில் என்னங்க பிரச்சனை? இது படங்க பேன் India எல்லாம் ஃபேண்டசி மாதிரி பண்ணலாம்ல, மற்ற ஊர்லாம் அந்த ஃபேண்டசி மாதிரி பண்ணுறாங்க, நம்ம ஊரில் அரசியலே பண்ணுறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ராமாயண மகாபாரதம் பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசுல நான் வந்து பயங்கர ஃபேனு.
ஆமாம், நாடகத்தில் போடுவாங்க.
ஆ ராமாயண மகாபாரதம் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு, ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் எப்படி நிறைய இந்துத்துவ ஆட்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்கிறத பற்றி பேசுகிறாங்க. இதை கொண்டு வர்றதே நம்ம தலைவர் தான்.
ஓகே
அந்த அயோத்தி பிரச்சனையாக இருந்தாலும் இதுனாலுமே அதுக்கு ஆரம்ப புள்ளியே ராஜீவ்காந்தி இருக்கார், not சங்கீஸு.
ஓகே
அதுக்கு முன்னாடி அவங்க அவங்க அம்மா இந்திரா காந்தி இருக்காங்க. எப்படின்னா, அந்த ஜனதா ஜனசங்கம் வந்து ஜனதா கட்சியை மாதிரி ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணமே உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி பீரியடுங்கிறாங்க.
ஓகே. Indira Gandhi period.
எமர்ஜென்சி பீரியடில் நீங்கள் உங்களுக்கு அப்போ அப்போ ஒரு கட்சி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு வந்தவங்க இவங்க இவங்க வந்து அந்த அயோத்தியில் அந்த இனிஷியலாக உள்ளே போயிட்டு ஏதோ ஒரு சிலை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல, ஆனால் அந்த விஷயத்துலேருந்து உங்களுக்கு ராமாயண மகாபாரதம் போட்டு பொதுமக்கள்கிட்ட அதை வந்து மைண்டு லெவலில் கொண்டு போனது.
ஆமாம், ராமர் சிலை.
என்னால் ஸ்கூல் படிக்கிறவனுக்கெல்லாம் ராமாயணம்லாம் பார்ப்பேன் நான், ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
அது ஒரு ஒரு இதுவாக சொல்கிறேன் சொல்கிறேன் ராமாயணம் மகாபாரதம் நைன் டு டென்னு அப்போ ஃபுல்லாக வெறிச்சோடி இருக்குமா, அது முக்கிய இம்பேக்ட் ஏற்படுதுன்ட்டு நம்மளால் ஆசாத் எஸ்ஸா சொல்கிறாரு, அது சொல்கிறாரு. அப்போ பண்பாட்டு தளத்தில் உங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அப்போ படங்களும் அதுதானே பண்ணும். நீங்கள் அவர் காஷ்மீர் ஃபைல்ஸை சொல்கிறது பண்டிட்டு அந்த மாதிரியான கதைகள்லாம் இருக்குல்ல, பண்டிட்டுகள் நிறையா இது பண்ணப்பட்டாங்க கொல்லப்பட்டாங்கலாம் சொல்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்கள்.
ஆமாம், அந்த
அப்போ உங்களுக்கு அது இயல்பாக ஒரு இஸ்லாமியரோட ஒரு மண். ஆனால் இல்லைங்க அது காஷ்மீர் பண்டிட்டுங்கிறவங்க ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கதையை சொல்கிறாங்கல்ல. அப்போ இதெல்லாம் நம்ம நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
அத
புதுசாக நிறைய கதைகள் சொல்கிறது. அப்புறம் சுப்பிரமணிய சாமி எந்த காலகட்டத்தில் எப்படி காங்கிரஸ் காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரமுகராக மாறினார், எப்படி அவர் Israel ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது, அதை பற்றின விஷயங்கள் அப்படி வந்து ஒரு பல டைமென்ஷனில் போகுது.
ஓகே
நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட இந்து இந்துத்துவமும் ஜியோனிசமும் எப்படி செயல்படுது அந்த புள்ளி எனக்கு ரொம்ப பிடிச்ச புள்ளி என்னென்னா, இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வாழ் இந்தியர்களும் இஸ்ரேலியர்களும் அந்த ஒரு பார்ட்டு, மொத்தம் அஞ்சு பார்ட்டு.
ஓகே ரெண்டு தான் மோரா சளைச்சது இல்லை.
அதில் இந்துத்துவமும் ஜியோனிசமும் இது ரெண்டு தான் ரொம்ப முக்கிய புள்ளி நான் நினைக்கிறேன்.
ஓகே
இந்துத்துவமும் Zionism எப்படி பேரலாக ஆக்ட் ஆகுது, அமெரிக்காவும் Israel உம் இது சாரி is அமெரிக்காவில் இவங்க ரெண்டு பேரும் எப்படி India வும் Israel உம் எப்படி ஆக்ட் ஆகுது,
ஓகே அதோட புள்ளி எப்படி அவங்க இதான்
அது எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு அது ஏதோ ஒரு இடத்துல எழுதியிருப்பார். இந்த புக்கை இப்படி முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா இங்கே தயாரிக்கப்பட்டு அங்கே யூஸ் பண்ணப்பட்டு தான் ஏதோ ஒரு வரி வரும். ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அந்த வரி படிக்கிறப்ப. ஒரே நிமிஷம்.
இந்த இதுவா Palestine
மிகப்பெரிய வருத்தம் அவர்களே நூலை எழுதி முடிக்கிறேன். இல்லை இது ஆமாம், பாலஸ்தீனர்களிடம் பரிசோதிக்கப்பட்டு காஷ்மீரில் காஷ்மீரிகளிடம் பயன்படுத்தப்பட்டவை. எப்படி முடிகிறாரு பாருங்க. ஆ புரியுதா?
அது ஒரு மாடலாக எடுத்துக்கிட்டு அதை அப்படியே எல்லாத்துக்கும் அப்படியே காப்பி அடிக்க வேண்டியது.
ஆமாம் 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 ஆமாம். அது அது வந்து அப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
இல்லை, எனக்கு என்னன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் அது படிக்கும்போது ஒரு என்னடா இப்படிலாம் உளவாளிகள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு இருந்துச்சு.
ம் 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 ம்
இது நீங்கள் இப்போ நம்ம டிஸ்கஷன் பண்ணும்போது என்ன தோணுதுன்னா, உளவாளிலாம் என்ன உளவாளி ஒரு மெத்தடாலஜியே நாங்கள் வச்சுருக்கோம். மெத்தடாலஜி மூலமாக அது அது எல்லாமே அந்த உளவாளி வந்து மெத்தடாலஜிக்குள்ளேயே நம்ம ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு போல ஆ அந்த உளவாளியை வந்து ஆ அப்போ உளவாளியாக இருப்போம், ஐயோ உளவாளிக்கு பின்னாடி ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது, மெத்தடாலஜி, இதுதான் எல்லாத்துக்கும் இம்ப்ளிமெண்ட்.
ம் ம் ஃப்ரேம் ஒர்க்கு நீங்கள் அப்சாக்டை நீங்கள் பிடிச்சிட்டீங்க. அதுதான் அதுதான் விஷயம்.
அப்போ இது இன்னும் பதபதைக்க வைக்கிறது இந்த நியூஸில்.
இந்த பதபதைக்க வைக்குது. உலக அரசியல் வந்து சர்வதேச லெவலில் இருக்குது.
ஆமாம், அதுதான் இங்கே நம்ம கண்டிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது.
ஆமாம், சர்வதேச லெவலில் இருக்குது. அதோட வலைப்பின்னல் வேற மாதிரி இருக்குது. இது எங்கே நீங்கள் யோசிப்பீங்க, இங்கே இங்கே உருவினீங்கன்னா அந்த பக்கம் பின்னிருக்கு, இந்த பக்கம் பின்னிருக்கு, இந்த நெட்வொர்க்கே
நம்ம யோசிக்கவே முடியாத லெவலில் இருக்குது. நான் தான் யோசிச்சுட்டு இருக்கேன், அந்த உளவாளி எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கான்.
ஆமாம் சூப்பர் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்குது. அதை அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கன்க்ளூஷனில் என்னென்னா, மெயினாக அவன் வந்து சர்வதேச லெவலில் எல்லாரும் சேர்ந்து இதுக்கேற்ற மாதிரி இருக்கான். இப்போ உதாரணமாக Israel ஓட அதிபரும் நம்ம ஒரு மோடியும் சேர்ந்து ஒரு ஒரு பிணைப்பில் இருப்பாங்க.
அப்படியே
ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவங்க வராங்க.
முதலாளிகளும் இணக்கமாக இருப்பாங்க எல்லாரும்.
உள்ள ஒரு இடத்துலலாம் வரும். என்னென்னா, ஒரு பலமான நம்ம வந்து இப்போ வந்து பலம் தான் ரொம்ப முக்கியம், நம்ம எல்லாம் சேர்ந்தாதான் பலம். ஸோ அதுக்கு ஆயுதங்கள், தொழில் இதெல்லாம் இது பண்ணி அதுக்கு என்ன சொல்லுவாங்க, செம்மையாக சொல்லுவாங்க, Israel கிட்ட இருந்து தொழில்நுட்பமா அரபு எமிரேட்ஸ் இருக்குல்ல, இவங்களாம் சேர்றாங்க. அரபு எமிரேட்ஸ்லேருந்து காசா, Israel வந்து தொழில்நுட்பம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னா, India லேருந்து மனித வளம், நம்மளாம் சேர்ந்தா ஒரு பெரிய அடுத்த சூப்பர் பவராக இருக்கலாம்.
Okay. ஓகே. ஓகே. Human ஓகே.
எப்படி எப்படி பாரு, என்ன மாதிரி வலை பண்ணது பாரு. அப்போ என்னன்னா இது வந்து சர்வதேச லெவலில் இருக்குது பிரச்சனை. அப்போ சர்வதேச லெவலில் இதுக்குண்டான அணிகள் இருக்கா? இன்னும் இன்னும் இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேர் தெரியவே படுறதில்ல, பேசவே படுறதில்ல. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் என்ன
இப்போ நீங்கள் சர்வதேச அளவில் இப்போ மார்க் சொல்கிற மாதிரி உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், அந்த நோக்கி போகிறோம்.
ஒன்று சேருங்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அங்கே அங்கே வருது இல்லை, அது அதுதானே கரெக்டா?
ஆமாம், அதை சுற்றி முற்றி பார்த்தா அங்கே கிட்ட வந்து கர அப்ட்ராக்ஷனாக வரும்போது ஒன்று சேரணும் எல்லாம்.
ம் அதை விட்டுட்டு நம்ம நம்ம இணைய இணையதளங்கள்லாம் நாம் தமிழர் அண்ணி வந்து இதுவாயிட்டாங்களா அதுவாயிட்டாங்களா இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது இதெல்லாம் சரிதான், சர்வதேச அரசியல்லாம் பேசுறதுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம முன்னாடி குட்டி குட்டி பிரச்சனைகளை தூவப்பட்டு அதை ஏன் நம்ம பேசிக்கிட்டு அவங்க ஏதாவது டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அதை சீமானே சாட்டை துரைமுருகன் எத்தனை நாளைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அந்த டாஸ்க் மட்டும் வேலை பார்த்துட்டு
இதுக்கு உண்டான புத்தகங்களை வாசிக்கிறதும் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்குது.
போகிறதுன்னு தான்
ஏன்னா ஒரு பிரச்சனைகள் வந்து சர்வதேச லெவலில் இருக்குங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மை.
உண்மை. அதுதான்
யூடியூப்ல கூட நம்ம ட்ரெண்டு முன்னாடி தான் போய்கிட்டு இருக்கோங்கிறது தான் ரொம்ப ஒரு கசப்பான ஒரு உண்மை.
உண்மை.
நம்ம தீவிரமான அரசியல் சேனல்ஸ் கூட ட்ரெண்டு முன்னாடி தான் இருக்குங்கிறது தான் முற்போக்கு அரசியல் சேனல்ஸ் கூட நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சங்கியால அந்த டாபிக் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
நான் ரஜினி சங்கியா இருந்தானா இல்லைனா என்ன, என்ன கேட்கறது புரியுதா உங்களுக்கு?
புரியுது இல்லை? இது படிக்கும்போது தெரியுது உலக லெவல் சங்கிலாம் இருக்காங்க, இதனால
சர்வதேச லெவலில் எவன் ஆ டேய் என்னங்கடா நீங்கள் ரஜினி சீமானி பேசிக்கிருக்கீங்க, இது வந்து எப்படி இருக்கு, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு.
கரெக்டு.
எனக்கு அப்படிதான் தோணுச்சு, ஹானஸ்டாக தோணுச்சு எனக்கு.
ஆமாம், நானும் புத்தகம் படிக்கல, பட் ஆனால் இந்த தகவல்லாம் கேட்கும்போது எனக்கு கண்டிப்பாக இது படிக்கணுன்ற ஒரு ஆவல் தூண்டுது
ம் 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 ஆமாம் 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 சார் சார் இந்த புத்தகத்தை வந்து சூஸ் பண்ண இந்த புத்தகத்தை வந்து ஒரு இதை தான் நான் மொழிபெயர்க்கணும்னு எடுக்கிறாங்கல்ல அவர் ஏதாவது ட்ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம்.
அந்த ஒர்க்கு.
Palestine ட்ரெண்டு தான் அப்படி பார்த்தா கூட அது மேட்டர் இல்லை. ஆனால் Palestine இல் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய விஷயம், ஒரு பத்து புக்கு படிச்சிருப்பாரு.
ஆமாம்,
படிச்சுட்டு இந்த புக்கை வந்து இது பண்ணணும்னு நினச்சது இருக்குல்ல, அந்த தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கு ஹெட்ஸ் ஆஃப் ஹேட்ஸ் ஆஃப் தோழர் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
தோழர் இ.பா.சிந்தன் வந்து ஆமாம்,
அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல ஒரு கிரேட் ஒர்க்கு.
கிரேட் ஒர்க் தான்.
ரொம்ப ஒரு அப்ட்ராக்ட் அவர் பிடிச்சிடறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது சிந்தன் தோழர் என்ன பிடிச்சதுன்னா, இந்திய தேர்தல்களை வெல்வது எப்படியா இருக்கட்டும், அவர் அவர் எடுக்கிற புத்தகங்கள் இருக்குல்ல, அதுவே ஆன்மீக அரசியலாக இருக்கட்டும், அந்த நாதுராம் கோட்சேயா இருக்கட்டும், அவர் அவர் தேர்ந்தெடுக்கிற புத்தகம் எல்லாமே அப்ஸ்ட்ராக்ஷனை நோக்கி அது நகரும்.
ஆன்மீக அரசியல் அவர் இராணுவ
அது மெயினாக மைய அரசியலை நோக்கி ஒரு ஒட்டு மொத்தமாக மேலே பறவை பார்வையை மேலே கொண்டு போய் எல்லாத்தையும் ஒரு ஒரு நூல் வந்து அது பிடிச்சிக்கிட்டு இருக்கும்.
இல்ல நான்
அந்த புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அதை பிடிக்கக்கூடிய புத்தகமாக தேர்ந்தெடுத்து மொழிபெயர்க்கிறது. நம்ம கேட்கலாம், நீங்கள் வந்து ஏங்க அவர் மொழிபெயர்க்கிறது தானே செய்கிறாரு, அது ஓகே.
கரெக்டு.
மொழிபெயர்க்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும், மொழிபெயர்க்கிறதுக்கு மே பெயர்க்கிறதுக்கு இந்த புக்கை தான் மொழிபெயர்க்க போகிறேன் அப்படின்ட்டு ஒரு இது வேணும்ல.
எஃபர்ட் போடணும்ல. கரெக்டு. இல்லை, அது நீங்கள் சொல்லும்போது ஒரு பாயிண்ட் தோணுது. கலை மக்களுக்கானதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தோழர் வந்து மக்களுக்கு இந்த நேரத்தில் என்ன தேவையோ அதுக்கு உண்டான வேலையை கரெக்டாக செய்கிறாரு.
ம் கரெக்டாக செய்கிறாரு. அதுக்கு ஒரு நுட்பம் வேணும். நிறைய விஷயத்த படித்தாதான் இது பெஸ்ட்டுங்கிற நுட்பத்துக்கு நீங்கள் வர முடியும்.
ஆமாம், நுட்ப தோணும்.
அதை தாண்டி நீங்கள் பொலிட்டிக்கலாக கரெக்டாக இருந்து கரெக்டான பார்வை இருந்து அது ஒரு ஒரு மேஜிக் மேஜிக்காக தான் நான் பார்க்குறேன் அந்த மொழிபெயர்ப்பை.
கரெக்டு. ஆமாம்,
மொழிபெயர்ப்பு தான் இது ஆசாத் எஸ்ஸாவை சேர்ந்தது. ஆனால் அந்த சிந்தனை அதை எடுத்து மொழிபெயர்க்கணும்னு நினைக்கிறார்ல, இது ஒரு நல்ல ஆர்ட்டு, இது வந்து நான் என்னோட தமிழ் மக்களுக்கு நான் கொண்டு போகணும் அப்படின்ட்டு அது அந்த அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அந்த தாட் ப்ராசஸ்
ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகமாக பட்டுச்சு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நம்ம அந்த ராமர் கோயில் இது பண்ண அன்னைக்கு நான் கரெக்டாக அந்த அந்த வேர்ட்ஸை படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்து எனக்குள்ள அப்படி நடுங்கிருச்சு, ஐயோ என்ன இது அப்படின்ட்டு. புரியுதா?
Zionism அதுவும் சொன்னீங்களா?
ஆ அடா பாய்களா அப்படின்னு புரியுதா? நீங்கள் நீங்கள் இங்கே நீங்கள் சர்வதேச லெவலில் இருக்குங்க பிரச்சனை, லோக்கலில் வச்சு பஞ்சாயத்து கூட்டிக்கிட்டு இருக்கீங்க, விட்டா நாட்டாக்கி போடுவீங்க போல. இல்லை, என்ன ஒரு சர்வதேச பிரச்சனை இல்லை, சர்வதேச பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு ஒரு வெயிட்டேஜோட இதை எப்படி இது பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்குண்டான தரப்பை வெறும் பயத்தோட மட்டும் பார்க்காம அதை எப்படி ஓப்பன் பண்ணி அதை எப்படி என்ன மாதிரி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை தொட்டிருக்கு அப்படின்னு இந்த புத்தகத்தை சொல்லுவேன்.
ஆமாம், அதுதான் எதிர்க்க
அதனால இது ரொம்ப முக்கியமான புக்கு.
முக்கியமான.
இது ஒரு நான் நான் அன்றைக்கி எழுதுறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, சர்வதேச எழுத்தாளர்களிடமிருந்து சர்வதேச மொழிபெயர்ப்பாளர்களிடம் வந்து வந்த சர்வதேச அரசியல் பேசக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேங்க அதை.
ஆமாம், அது கண்டிப்பாக முக்கியமான. ஓகே, நன்றி.
நன்றி.